உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எனது அருமை நண்பர்களையும் சகோதர சகோதரிகளையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த arthamulla jothidam என்ற தலைப்பை வைத்து என்னுடைய மக்களுக்கு அர்த்தமுள்ள காரியங்களை மட்டுமே நான் செய்து வருகிறேன். அர்த்தமுள்ள தகவலாகவும் அது இருக்கும். அதனால தான் அது arthamulla jothidam என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேடல், குறிப்பாக பணம் பற்றிய தேடல் தான். அதில் வந்து எத்தனை பேர் வெற்றி பெறுகிறோம், எத்தனை பேர் வெற்றி பெறாமல் போகிறோங்கிறது நம்ம வாங்கி வந்த வரத்தை பொறுத்தது. இருப்பினும் அதை பற்றி முதலில் முழு ஆய்வு ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறந்த தேதி அடிப்படையில் அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நாட்கள், வெற்றியையும் தோல்வியையும் வந்து தசாபுத்தி தான் தரும். அதுதான் ஜாதகம் என்பது, அதுதான் விதி என்பது. இருந்தாலும் சான்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? நாள் செய்வதை நல்லோர் செய்யார், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள். அப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு மனிதனும் கொஞ்சம் கடுமையாக ரிஸ்க் எடுக்கணும், கொஞ்சம் அட்வான்ஸான திங்கிங் வேணும். அதாவது நாளைக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த நாள் நல்ல நாளா அல்லது கெட்ட நாளா அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கும். இது சான்றோர்கள் சொல்லி வச்ச கருத்து தான். அதை என்னுடைய அருமை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நேரடியாக வர்றவர்களுக்கு நான் அதை நேரடியாக சொல்லிடுவேன். என்னை சந்திக்க முடியாதவர்களுக்கு தான் இந்த பதிவு அதிகமாக போய் சேரணுங்கிறதுக்காக தான். நமக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நாட்கள், இது உலகத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உண்மை. இதை யாரும் கடைப்பிடிக்கிறது இல்லை. கடைப்பிடிச்சோன்னா நிச்சயமாக தோல்விகளை தவிர்த்தரலாம், வெற்றியை தக்க வச்சுக்கலாம். இதில் வந்து எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லை. பொதுவாக ஒன்றாம் தேதி அதிர்ஷ்ட எண் ஒன்று, ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இந்த நான்கு தேதியில் பிறக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேலையை போய் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா நல்ல தேதியை செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நல்ல எண், நல்ல தேதி ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். ஒரு வேலையை வந்துட்டு முத முதல்ல போய் ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல தேதியை தேர்வு செஞ்சு போகும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி இருக்குது. இது அனுபவித்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஒரு வெளியூர் பயணம் போகிற முக்கியமான காரணம் காரியமாக காரியமாக அப்படின்னா ஒரு நல்ல தேதியை தேர்வு செஞ்சு போகலாம், தப்பு இல்லை. சுபகாரிய நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள், இப்போ திருமணம் இருக்கிறது, காதணி விழா இருக்கிறது, வீடு கிரகப்பிரவேசம் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு நல்ல நாளையும் நாம் தேர்வு செய்கிறதுல தவறு கிடையாது. முத முதல்ல ஒரு புதிய முயற்சி, அல்லது ஒருத்தரை சந்திக்கிறோம், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், இது வந்து நாட்கள் நம்மளால் தேர்வு செய்ய முடியும் அப்படின்னா நிச்சயமாக அதை கடைப்பிடிச்சிக்கலாம். ஏன்னா ஒரு இன்டர்வியூன்னு வரும்போது பொதுவாக சொல்லி அனுப்புவாங்க, இந்த தேதிக்கு வந்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, டிபார்ட்மெண்ட் சொல்லும். நாம் தேதியை செலெக்ஷன் பண்ண முடியாது. ஒருவேளை நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைத்தால் நமக்கான நல்ல தேதியை நாம் வந்து சார்ந்து அவங்கள போய் பார்க்கலாம். அப்போது அதே மாதிரி இன்றைக்கி எல்லாரும் தமிழ்நாட்டில் லாட்டரி டிக்கெட் இல்லை, கேரளாவில் லாட்டரி டிக்கெட் இருக்குது. ஏதோ ஒரு டிக்கெட்டை வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி இல்லாமல் ஒரு அதிர்ஷ்ட எண்ணா பார்த்து கூட வாங்கலாம் இல்லையா? ஒரு சின்ன முயற்சி தானே. அதாவது நான் விபரீத ராஜயோகம்னு சொல்லியிருக்கேன். அப்போ அந்த லாட்டரி டிக்கெட்டில் கூட ஒரு அதிர்ஷ்ட எண் பார்த்து வாங்கணுன்னா ஒரு வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது காலம் செய்கிற கடமை தான் அப்படின்னாலும் நம்மளுடைய முயற்சி என்பது அதில் நிச்சயமாக இருக்கணும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ அந்த முயற்சியில் நம்மளுடைய பங்கு இருக்குது. அதில் நம்மளுடைய நல்ல நாள் இருக்குது, நல்ல நேரம் இருக்குது, நல்ல எண் இருக்குது. இதில் வந்து அதிக ஈடுபாடு உள்ளவன் நான், அதிக நம்பிக்கையும் உள்ளவன் நான். முதன் முதலில் நான் படித்த புஸ்தகமே அதிர்ஷ்ட விஞ்ஞானம், பண்டிட் சேதுராமன் ஐயா அவர்கள் எழுதின புஸ்தகம் தான் நான் படித்தேன். அதில் தான் இந்த குறிப்புகள் இருந்தது. இதை நான் வந்து தனித்தனியாக வர்றவங்கள்ட்ட சொல்லுவேன். நீங்கள் எல்லோரும் இதை கேட்டு தெரிஞ்சு பயனடைவீங்கிற நோக்கத்தில் தான் இந்த பதிவானது உங்களுக்காக பதிவு செய்யப்படுகிறது. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்று நாலு அஞ்சு. பொதுவாக ஐந்து எண் வந்து உலகத்தில் இருக்க எல்லாருமே பயன்படுத்தலாம். அது வந்து மத்திப எண். மத்திப எண்ணுன்னா நடு எண்ணுன்னு பொருள். மத்திபன்னா கூட அது வந்து தவறான வார்த்தை மாதிரி இருக்கும். மைய எண் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சுக்கு பிறகு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, அந்த பக்கம் நான்கு எண்கள், இந்த பக்கம் நான்கு எண்கள், நடுவில் அஞ்சு எண் இருக்கும்.
அப்போ அந்த அஞ்சு எண் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். அதில் சிறப்பாக அதிர்ஷ்ட எண்கிறது ஒன்று, நாலு, அஞ்சு. இது எண்கள். தேதிகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி, நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, ஐந்தாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி. இது தேதி அடிப்படையில் இதை கூட்டினா அது எண் வந்து அஞ்சு தான் வரும். அதே மாதிரி ஒன்று, நாலு, அஞ்சு எண்கள் நான் சொன்ன தேதிகள். இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒரு டைரியை எடுத்து எழுதி வச்சு வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளில் நம்ம பிறந்த நாள் முதல் இறுதி நாள் வரை ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகளுக்கும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் நாம் இதை கொஞ்சம் பயன்படுத்தினா நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்பதை பண்டிட் சேதுராம ஐயா ரொம்ப தெளிவாக புரிய வச்சிருக்கார். நானும் அதை அனுபவித்து தெரிஞ்சிருக்கேன். அந்த நோக்கத்தில் தான் இந்த விஷயத்தை எனது அன்பு சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கும் நான் தெரியப்படுத்துகிறேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், நாள் செய்வதை நல்லோர் செய்யார். ஒவ்வொரு காரியத்துக்கும் நமக்கென்று ஒரு அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நாள் உள்ளது. அதில் ஜோதிட அடிப்படையில் சந்திராஷ்டம நாள் அப்படின்னு ஒன்று வரும், சந்திராஷ்டம தினம் அப்படின்னு ஒன்று வரும். நம்மளுடைய அதிர்ஷ்ட எண்ணாகவே இருந்தாலும் அந்த சந்திராஷ்டம தினத்தை நாம் நீக்கிடணும். இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் நல்ல நாள் பார்த்துக்கணும். ஏன்னா அண்ணன் சொன்னாரே நல்ல தேதின்னு சொன்னாரே, அந்த தேதி அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கே, அப்போ தேதி அன்னைக்கு பண்ணிடலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா சந்திராஷ்டமத்துக்கு ஒரு சக்தி உண்டு. ஏன்னா நான் ஒரு ஜோதிடன் அல்லவா, எண் கணித முறைப்படியும் ஒரு ஆராய்ச்சி எடுத்திருக்கேன், ஜோதிட ஆராய்ச்சிப்படியும் ஒரு ஆய்வு எடுத்திருக்கேன். எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்கள் என்பது நான் இப்போ சொன்னது, எழுத்து என்பது ஜோதிடம். இந்த எண்ணையும் எழுத்தையும் இரண்டு கண்கள் மாதிரி நம் வாழ்க்கையில் பாவிச்சோமானா நிச்சயமாக வெற்றி பெறலாம். கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் நிதானமாகவும் நாம் இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சாதாரணமாக ராகுகாலம் யமகண்டம் குளிகன்னு எதிர்பார்த்துட்ருக்கோம், நல்ல நாள் கெட்ட நேரம்லாம் பார்த்துட்ருக்கோம். அப்போது ராகுகாலம் யமகண்டத்தை வந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்கிற நாம் நம்மளுடைய முக்கியமான காரியங்களுக்கு ஏன் நல்ல தேதி நல்ல எண்கள் ஏன் கண்டுபிடிக்கக்கூடாது? ஆகவே அந்த ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த arthamulla jothidam என்ற பதிவில் உங்களோடு எனது அன்பு சகோதர சகோதரிகள் ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு நான் சொன்ன இந்த அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நாட்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மறுபதிவை சந்திப்போம்.